வணக்கம். இன்னைக்கு நாம Darren Hardy எழுதின The Compound Effect பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து எப்படி சின்ன சின்ன தொடர்ச்சியான செயல்கள் மூலமா காலப்போக்குல மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும்னு விளக்குற ஒரு புத்தகம்.
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த புத்தகம் சொல்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, வெற்றிங்கிறது ஒரே நாள்ல நடக்கிற மேஜிக் இல்ல. அதுக்கு பதிலா நாம தினமும் எடுக்கிற சின்ன சின்ன ஆனா புத்திசாலித்தனமான தேர்வுகளோட கூட்டு விளைவு. அதான் இந்த Compound Effect.
ம் நாம இன்னைக்கு இதை கொஞ்சம் விரிவாக அலசி இதுல இருக்கிற கருத்துக்கள் உங்க வாழ்க்கையில எப்படி உதவும்னு பார்க்கலாம்.
நிச்சயமா. ஏன்னா இந்த உடனடி பலன் எதிர்பார்க்கிற உலகத்துல இந்த கருத்து ரொம்பவே முக்கியம்.
சரி, அப்ப முதல்ல அந்த Compound Effect, கூட்டு விளைவு, அதை பத்தி பேசுவோம். முதல் அத்தியாயத்துல இதை தானே ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
ஆமா, அவர் என்ன சொல்றார்னா, பெரிய பாய்ச்சல்கள், அதாவது குவாண்டம் லீப்ஸ் மூலமா வெற்றி வராது. அதுக்கு பதிலா நாம பெருசா கண்டுக்காத சின்ன சின்ன தினசரி தேர்வுகள் தான் வெற்றியை தீர்மானிக்குது.
இந்த மைக்ரோவேவ் மென்டாலிட்டி பத்தியும் சொல்றாரு.
ஆமா, அதாவது எல்லாத்துக்கும் உடனடி பலன் எதிர்பார்க்கிற மனநிலை, பொறுமையே இல்லாம இருக்கிறது, அது வந்து நம்ம முன்னேற்றத்துக்கு பெரிய தடைன்னு சொல்றாரு.
இத விளக்க அவர் ஒரு உதாரணம் சொல்றாரு, அந்த மேஜிக் பென்னி.
ஆமா, அருமையான உதாரணம் அது. இன்னைக்கு உங்களுக்கு மூணு மில்லியன் டாலர் வேணுமா, இல்லனா ஒரு பைசா வாங்கி அதை முப்பத்தோரு நாளைக்கு தினமும் இரட்டிப்பாகிட்டே போனா வர்ற தொகை வேணுமான்னு கேக்குறார்.
கேட்கும்போது மூணு மில்லியன் டாலர் தான் பெருசா தெரியும். ஆனா
ஆனா அந்த கூட்டு விளைவோட சக்தி அபாரமானது. பாருங்க, முத பத்து நாள்ல வெறும் ஃபைவ் டாலர் சொச்சம் தான் வரும். இருபது நாள் ஆனாலும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் கிட்ட தான் இருக்கும். நிறைய பேர் இந்த இடத்துல ச்சே, இது சரிப்பட்டு வராதுன்னு விட்டுடுவாங்க.
பொறுமை இல்லாம போயிடும்.
ஆனா அங்கதான் விஷயமே இருக்கு. இருபத்தி ஒன்பதாவது நாள்ல அது கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் செவன் மில்லியன் டாலரா இருக்கும். முப்பத்தி ஓராவது நாள்ல டென் மில்லியன் டாலருக்கும் மேல.
அடேங்கப்பா.
இதுல இருந்து என்ன தெரியுது? ஆரம்பத்துல பலன் சின்னதா தெரிஞ்சாலும் விடாமுயற்சியோட தொடர்ச்சியா செஞ்சா முடிவு பிரம்மாண்டமா இருக்கும்.
இதை இன்னும் தெளிவா புரிய வைக்க அந்த மூணு நண்பர்கள் கதையும் சொல்றாரு இல்லையா? Scott, Larry, Brad.
ஆமா, அது இந்த கருத்தை நடைமுறையில காட்டுது. லாரி வந்து தினமும் கொஞ்ச நேரம் படிக்கிறது, சாப்பாட்டுல கொஞ்சம் காலரிய குறைக்கிறதுன்னு சின்ன நல்ல விஷயங்களை பண்றார். பிராட் என்ன பண்றாருன்னா, வாரத்துக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் ஜாஸ்தியா குடிக்கிறது, தினமும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கலோரிஸ் எடுத்துக்கிறதுன்னு சின்ன கெட்ட பழக்கங்களை ஆரம்பிக்கிறார்.
ஸ்காட் வந்து எதுவுமே பண்ணாம அப்படியே இருக்காரு.
ஆமா, ஆரம்பத்துல ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் வரைக்கும் பெருசா எந்த வித்தியாசமும் தெரியாது.
ஆனா போக போக
ஆனா ஒரு இருபத்தி ஏழு மாசம், அதாவது ரெண்டு வருஷத்துக்கு மேல கழிச்சு பார்த்தா அந்த சின்ன சின்ன விஷயங்களோட கூட்டு விளைவு பட்டவர்த்தனமா தெரியும். லாரி உடல் எடை குறைஞ்சு ஆரோக்கியமா வேலையில ப்ரமோஷனோட இருப்பார். பிராட் உடல் எடை கூடி ஆரோக்கியம் பாதிச்சு வேலையிலயும் குடும்பத்திலயும் பிரச்சனையோட இருப்பார்.
ஸ்காட் அப்படியே இருந்தாலும் லாரியோட ஒப்பிடும்போது பின்தங்கிடுவார்.
இது என்ன காட்டுதுன்னா, கூட்டு விளைவு நடுநிலையானது. அது உங்களுக்காகவும் வேலை செய்யும், உங்களுக்கு எதிராகவும் வேலை செய்யும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன தேர்வும் கணக்குல வரும்.
அப்போ நம்ம தேர்வுகள் தான் அஸ்திவாரம். ரெண்டாவது அத்தியாயம் இதைத்தானே சொல்லுது.
நாம லக்குன்னு நினைக்கிற விஷயம் கூட நாம முன்னாடி எடுத்த பல தேர்வுகளோட விளைவுதான்னு சொல்றார்.
மிகச்சரியா. இந்த புத்தகத்தோட ரொம்ப சக்தி வாய்ந்த கருத்து இது. உங்க வாழ்க்கைக்கு நூறு சதவீதம் பொறுப்பேத்துக்கோங்க.
டேக்கிங் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியா?
ஹம் இது கொஞ்சம் கஷ்டமாச்சே. கஷ்டம்தான், ஆனா அவசியம். சூழ்நிலையையோ மத்தவங்களையோ குறை சொல்றத நிறுத்தணும். எப்போ நீங்க முழு பொறுப்பை ஏத்துக்கிறீங்களோ அப்போதான் உங்க வாழ்க்கைய மாத்துற சக்தி உங்க கைக்கு வரும்னு சொல்றார்.
அந்த பவர் நம்மகிட்ட வரும்போது தான் நாம கூட்டு விளைவை நமக்கு சாதகமா பயன்படுத்த முடியும்.
கரெக்ட். நீங்க தான் உங்க வாழ்க்கையோட பைலட்.
ஆனா பல சமயம் நாம கவனிக்காமலே சின்ன சின்ன தப்பான தேர்வுகளை செஞ்சிடுறோமே. தினமும் அந்த ஒரு கப்பு எக்ஸ்ட்ரா காஃபி இல்ல ஸ்நாக்ஸ் மாதிரி. இதை எப்படி கட்டுப்படுத்துறது?
அதுக்கு அவர் சொல்ற ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான டூல் வந்து கண்காணித்தல், டிராக்கிங்.
டிராக்கிங்.
ஆமா, நீங்க எதை சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அத முதல்ல ட்ராக் பண்ண ஆரம்பிங்க. பணம்னா செலவுகளை ட்ராக் பண்ணுங்க. ஆரோக்கியம்னா சாப்பிடுறத ட்ராக் பண்ணுங்க. நேரம்னா நேரத்தை ட்ராக் பண்ணுங்க.
அப்படி ட்ராக் பண்ணும்போது என்ன ஆகும்?
ஒரு விழிப்புணர்வு வரும். ஓ, நம்ம இவ்ளோ செலவு பண்றோமா, இவ்ளோ சாப்பிடுறோமா, இவ்ளோ நேரம் வீணாக்குறோமான்னு தெரியும். அந்த விழிப்புணர்வு வந்தாலே சரியான தேர்வுகளை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். இதுதான் முதல் படி.
சரி, தேர்வுகள், அதை கண்காணிக்கிறது, இது ஓகே. ஆனா நம்மளோட பல செயல்கள் பழக்கமா மாறிடுதே, ஹேபிட்ஸ். மூணாவது அத்தியாயம் இத பத்தி தானே பேசுது?
ஆமா, ரொம்ப முக்கியமான அத்தியாயம். நம்ம தினசரி வேலைகள்ல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பழக்க வழக்கங்களால தான் நடக்குதுன்னு சொல்றாரு.
நாற்பது சதவீதமா? அப்போ பாதி நாள் நம்ம ஆட்டோ பைலட்லனா ஓடுது.
ஆமா, அதனால நல்ல பழக்கங்கள் இருந்தா வெற்றி ஆட்டோமேட்டிக்கா வரும். கெட்ட பழக்கங்கள் இருந்தா தோல்வி ஆட்டோமேட்டிக்கா வரும். இத மாத்துறது ரொம்ப முக்கியம்.
பழக்கத்தை மாத்தணும்னா மன உறுதி, will power வேணும்னு நினைப்போம். ஆனா அது மட்டும் போதாதுன்னு சொல்றாரே.
உண்மைதான். Will power வந்து காலையில நல்லா இருக்கும், போக போக குறைஞ்சிடும். அத மட்டும் நம்ப முடியாது. அதுக்கு பதிலா உங்க ஏன் சக்தி, வைப்பவரை கண்டுபிடிக்கணும்னு சொல்றாரு.
வை பவர் அப்படின்னா?
அதாவது ஒரு விஷயத்தை நீங்க ஏன் செய்யணும் இல்ல ஏன் மாத்தணுங்கிறதுக்கான ஆழமான உணர்வுபூர்வமான காரணம். இப்போ உடல் எடைய குறைக்கணுங்கிறது ஒரு ஆசை. ஆனா என் பேர குழந்தைங்களோட ஓடி ஆடி விளையாட எனக்கு சக்தி வேணும், இல்ல இந்த நோயிலிருந்து மீண்டும் வந்து நான் என் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும், இந்த மாதிரி ஒரு வலுவான ஏன் இருந்துச்சுன்னா.
ஓ, அதுதான் நம்மள கஷ்டமான நேரத்திலையும் விடாம செய்ய வைக்கும்.
எக்ஸாக்ட்லி. அந்த ஏன் தான் உண்மையான உந்து சக்தி. எப்படி செய்யணுங்கிறது அப்புறம் தானா வரும்.
சரி, கெட்ட பழக்கத்தை விடுறதுக்கும் நல்ல பழக்கத்தை உருவாக்குறதுக்கும் அவர் சில ஸ்டெப்ஸ் சொல்றாரு.
ஆமா, கெட்ட பழக்கத்துக்கு அதோட தூண்டுதல், ட்ரிகர்ஸ் என்னன்னு கண்டுபிடிங்க. அந்த சூழலை மாத்துங்க, க்ளீன் ஹவுஸ். அதுக்கு பதிலா வேறொரு நல்ல பழக்கத்தை வைங்க, ஸ்வாப் it. கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிங்க, is இன். இல்லனா ஒரேடியா நிறுத்துங்க, ஜம்ப் இன்னு சில வழிகள் சொல்றார்.
நல்ல பழக்கத்துக்கு
அத முடிஞ்ச வரைக்கும் சுலபமா ஆக்குங்க. தடைகளே இல்லாம மாத்துங்க. ஃப்ரிக்ஷன்லெஸ். எக்ஸசைஸ் பண்ணணுமா, மொத நாளே ட்ரெஸ் எடுத்து வைங்க. பழம் சாப்பிடணுமா, கண்ணுல படுற மாதிரி வைங்க.
முக்கியமா பொறுமை வேணும்னு சொல்றார் இல்லையா?
ரொம்ப முக்கியம் பேஷன்ஸ். ஒரு பழக்கம் உருவாகிறதுக்கு நேரம் எடுக்கும். சின்ன சின்ன வெற்றிகளை கூட கொண்டாடுங்க.
சரி, நல்ல பழக்கங்களை உருவாக்கி தொடர்ந்து செய்யும்போது அந்த உந்தம், மொமெண்டம் உருவாகும்னு சொல்றார். நாலாவது அத்தியாயம் பிக் மோ. அது என்னது?
பிக் மோ, அது ஒரு சூப்பரான கான்செப்ட். அதாவது ஒரு தடவை அந்த உந்தம் உங்களுக்கு கிடைச்சிட்டா அதுக்கப்புறம் உங்களை நிறுத்தவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு வேகம் கிடைக்கும்.
ஓஹோ.
ஆனா அந்த நிலைய அடையறதுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்படணும். அத விளக்க அவர் அந்த ஹேண்ட் பம்ப் உவமைய சொல்றாரு.
ஆமா, தண்ணி எடுக்கிற பம்பு.
முதல் சொட்டு தண்ணி வர்ற வரைக்கும் நாம விடாம அடிச்சுட்டே இருக்கணும், வேகமா கஷ்டப்பட்டு. பலன் உடனே தெரியாது. நிறைய பேர் இங்கதான் சோர்வாகி விட்டுடுவாங்க.
ம் நம்பிக்கை போயிடும்.
ஆனா தொடர்ந்து விடாமுயற்சி அடிச்சா முதல்ல சொட்டு சொட்டா வரும், அப்புறம் தாரையா வரும், கடைசில பெருக்கெடுத்து ஓடும்.
தண்ணி ஓட ஆரம்பிச்ச பிறகு ரொம்ப கம்மியான சக்தியை போதும் அதை தொடர்ந்து வர வைக்க.
வாவ்!
இதுதான் பிக் மோ.
ஆமா, எந்த நல்ல விஷயத்த ஆரம்பிக்கும் போதும் ஆரம்ப கட்டம்தான் கஷ்டம். அதை தாண்டிட்டா அந்த உந்தமே உங்களை தூக்கிட்டு போகும்.
இந்த உந்தத்தை உருவாக்குறதுக்கும் அதை விடாம புடிச்சுக்கிறதுக்கும் வழக்கங்கள், ரூட்டீன்ஸ் ரொம்ப முக்கியம்னு சொல்றாரு இல்லையா?
மிக மிக முக்கியம். குறிப்பா காலையிலயும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும் இருக்கிற வழக்கங்கள்.
அது எப்படி உதவுது?
அது உங்க நாளைக்கே ஒரு கட்டமைப்பை கொடுக்குது. உங்களுக்கு மூடு இல்லாத அன்னைக்கு கூட அந்த வழக்கம் உங்களை செயல்பட வைக்கும். கன்சிஸ்டன்சி வரும். ஆனா ஒரு எச்சரிக்கையும் சொல்றாரு.
என்னது?
இந்த உந்தம் வந்து நெகட்டிவாகவும் வேலை செய்யும். தப்பான தேர்வுகள் தொடர்ந்து செஞ்சா அது உங்களை ஒரு கீழ் நோக்கிய சுழற்சிக்கு கொண்டு போயிடும்.
ஓ, அப்படியா? அப்போ தொடர்ச்சி, கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம்.
அதுதான் மந்திரச்சொல். தினமும் ஒரு சின்ன அடி எடுத்து வைக்கிறத எப்பவாச்சும் ஒரு பெரிய ஜம்ப் பண்றதை விட சக்தி வாய்ந்தது.
அடுத்து அஞ்சாவது அத்தியாயம், தாக்கங்கள், இன்ஃப்ளூயன்சஸ். நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்கள் நம்மளை எப்படி பாதிக்குதுங்கிறத பத்தி பேசுது.
ரொம்ப முக்கியமான விஷயம் இது. நாம எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் நம்ம சூழல் சரியில்லைன்னா அது நம்மளோட முயற்சியை வீணாக்கிடும். அவர் மூணு முக்கிய தாக்கங்களை சொல்றாரு.
என்னென்ன அது?
ஒன்னு, உள்ளீடு, அதாவது உங்க மனசுக்கு நீங்க என்ன உணவு கொடுக்கறீங்க. குப்பையான செய்திகள், தேவையில்லாத டிவி ஷோக்கள், நெகட்டிவ் விஷயங்கள், இதெல்லாம் உங்க மனச மாசுபடுத்தும்.
அப்போ என்ன செய்யணும்?
அவர் ஒரு மீடியா டயட் ஃபாலோ பண்ண சொல்றார். தேவையில்லாத நியூஸ் பாக்குறத குறைங்க. அதுக்கு பதிலா நல்ல புத்தகங்கள் படிங்க, ஆடியோ புக்ஸ், பாட்காஸ்ட் கேளுங்க. உங்க கார்ல போற நேரத்தை கூட ஒரு சக்கரங்களில் பல்கலைக்கழகமா மாத்துங்கன்னு சொல்றார்.
நல்ல ஐடியா.
ரெண்டாவது தாக்கம்?
தொடர்புகள், அசோசியேஷன்ஸ், உங்க நட்பு வட்டம். ஜிம் ரான் சொன்ன மாதிரி நீங்க அதிக நேரம் யாரு கூட செலவு பண்றீங்களோ அந்த அஞ்சு பேரோட சராசரி தான் நீங்க.
இது உண்மையா?
புத்தகம் ஆணித்தரமா சொல்லுது. நெகட்டிவா பேசுறவங்க, சோம்பேறியா இருக்கிறவங்க கூட இருந்தா நீங்களும் அறியாமையிலேயே அவங்க மாதிரி ஆகிடுவீங்க. அதுவே பாசிட்டிவா லட்சியத்தோட இருக்கிறவங்க கூட பழகினா அவங்களோட எனர்ஜி உங்களையும் உயர்த்தும். உங்க உறவுகளை ஒரு தடவை பாருங்கன்னு சொல்றாரு.
எப்படி பார்க்கணும்?
சிலரை விட்டு விலக வேண்டியிருக்கும், டிஸ்அசோசியேஷன்ஸ். சிலரோட பழக்கத்தை குறைச்சிக்க வேண்டியிருக்கும், லிமிட்டெட் அசோசியேஷன்ஸ். சிலரோட பழக்கத்தை அதிகப்படுத்திக்கணும், எக்ஸ்பாண்டட் அசோசியேஷன்ஸ். ஒரு நல்ல வழிகாட்டி, மென்டர், அப்புறம் உங்க கூட சேர்ந்து பயணிக்கிற ஒரு உச்ச செயல்திறன் கூட்டாளிய, பீக் பர்ஃபார்மன்ஸ் பார்ட்னரை கண்டுபிடிக்கிறது ரொம்ப முக்கியம்.
மூணாவது தாக்கம் சூழல், என்விரான்மெண்ட், நம்மளோட சுற்றுப்புறம்.
ஆமா, உங்க ஆபீஸ் டெஸ்க், உங்க வீடு, இது எல்லாமே உங்க மனநிலைய பாதிக்கும். ஒழுங்கில்லாத இடம் மனசுலயும் குழப்பத்தை உண்டாக்கும். கிச்சன்ல ஆரோக்கியமில்லாத ஸ்நாக்ஸா நிறைஞ்சிருந்தா அதை சாப்பிடறதுக்கான தூண்டுதல் அதிகமா இருக்கும். அதனால உங்க இலக்குக்கு தகுந்த மாதிரி உங்க சூழலை நீங்களே மாற்றி அமைக்கணும்.
சுருக்கமா சொல்ல, நாம என்ன பார்க்கறோம், கேக்குறோம், யார் கூட பழகுறோம், எப்படிப்பட்ட இடத்துல இருக்கோம், இது எல்லாமே நம்ம வெற்றியை பாதிக்கும்.
ஆமா, இந்த மூணையும் நீங்க கண்ட்ரோல்ல வச்சுக்கிட்டா கூட்டு விளைவு உங்களுக்கு சாதகமா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
அருமை. இப்ப பழக்கங்களை மாத்தியாச்சு, உந்தம் கிடைச்சிருச்சு, சூழலையும் சரி பண்ணியாச்சு. கடைசி அத்தியாயம், ஆறாவது அத்தியாயம், முடுக்கம், அக்சலரேஷன். நம்ம வளர்ச்சியை இன்னும் எப்படி வேகப்படுத்துறது?
ஆமா, இது வந்து நீங்க இப்போ இருக்கிற உங்க எல்லைகளை தாண்டி போறது பத்தி பேசுது. இங்க அவர் உண்மையின் தருணங்கள், மொமெண்ட்ஸ் ஆஃப் ட்ரூத்னு ஒரு கான்செப்ட் சொல்றார்.
உண்மையின் தருணங்களா?
ஆமா, உங்க பயணத்துல நீங்க தடைகளை, சவால்களை சந்திக்கும் போது வர்ற தருணங்கள். ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணும்போது வலிக்குதேன்னு நிறுத்தலாமா இல்ல இன்னும் கொஞ்சம் செய்யலாமான்னு யோசிக்கிறீங்களே, அது ஒரு உண்மையின் தருணம். பிசினஸ்ல ஒரு செட்பேக் வரும்போது துவண்டு போறதா இல்ல மீண்டு வர்றதான்னு முடிவு பண்றீங்களே, அது ஒரு உண்மையின் தருணம். இந்த மாதிரி நேரத்துல நீங்க என்ன செய்றீங்கங்கிறது தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
நாம நினைக்கிற சுவர் பெரும்பாலும் நம்ம மனசுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
கரெக்டா சொன்னீங்க. நீங்க முடியல, இதுக்கு மேல ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதுன்னு நினைக்கிறப்போ கூட உங்ககிட்ட இன்னும் கொஞ்சம் சக்தி பாக்கி இருக்கும்னு அவர் சொல்றார். அந்த வலிய தாண்டி, அந்த அசௌகரியத்தை தாண்டி நீங்க செயல்படும் போதுதான் உண்மையான வளர்ச்சி நடக்குது. மத்தவங்க நிறுத்துற இடத்துல நீங்க தொடர்றது உங்களுக்கு ஒரு பெரிய போட்டி நன்மைய கொடுக்கும்.
இன்னும் ஒரு படி மேல போய் எதிர்பார்ப்புகளை மீறி செயல்படணும்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைய உங்ககிட்ட எதிர்பார்க்கறத விட சிறப்பா இல்ல முன்னாடியே செஞ்சு முடிங்க.
வெள்ளிக்கிழமை டெட்லைன்னா வியாழக்கிழமையே கொடுங்க. எப்போதுமே கொஞ்சம் கூடுதலா செய்யும்போது உங்க வேலை ஒரு நல்ல அபிப்பிராயம் உருவாகும். வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். இது உங்களை தனிச்சு காட்டும்.
அப்போ இந்த முடுக்கங்கிறது கஷ்டமான நேரத்துல பின் வாங்காம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு அசாதாரணமான முடிவுகளை அடையிறது.
சரியா சொன்னீங்க. அதுதான் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்.
ஆக இந்த புத்தகம் முழுசும் நாம பார்த்த விஷயங்களை சுருக்கமா அந்த ஃபார்முலால சொல்லணும்னா, சின்ன புத்திசாலித்தனமான தேர்வுகள், ஸ்மால் ஸ்மார்ட் சாய்ஸஸ், பிளஸ் தொடர்ச்சி கன்சிஸ்டன்சி, பிளஸ் நேரம் டைம்.
இது மூணும் சேர்ந்தா மிகப்பெரிய வித்தியாசம், ரேடிக்கல் டிஃபரன்ஸ் உருவாகும். அதுதான் கூட்டு விளைவு.
இதுல முக்கியமா நாம புரிஞ்சிக்க வேண்டியது, அறிவை தெரிஞ்சுக்கிறது மட்டும் பத்தாது, அதை செயல்படுத்தணும். அதுதான் முக்கியம்.
நிச்சயமா. அப்புறம் இன்னொன்னு, டைம். கூட்டு விளைவு வேலை செய்யறதுக்கு நேரம் வேணும். எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்ளோ பெரிய பலன் கிடைக்கும்.
ஆமா, இருபது வயசுல ஆரம்பிக்கிற ஒரு நல்ல பழக்கம் நாற்பது வயசுல ஆரம்பிக்கிறதை விட பல மடங்கு பலம் தரும்.
இதுல எந்த ரகசியமும் இல்ல. எல்லாம் அடிப்படை விஷயங்கள் தான். பொறுப்பு, ஒழுக்கம், பொறுமை. இத விடாம கடைபிடிக்கிறது தான் சவால்.
ஆமா, கேட்க நல்லா இருக்கு. ஆனா தொடர்ந்து செய்யறதுல தான் விஷயமே இருக்கு. இந்த கருத்துக்கள் எல்லாம் ரொம்ப ஆழமானவை, திரும்ப திரும்ப யோசிக்க வைக்குது.
அதனால இந்த கலந்துரையாடல நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேட்டீங்கன்னா கூட ஒவ்வொரு முறையும் புதுசா ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு புலப்படலாம்.
ஆமா, நிச்சயமா.
சரி, இறுதியா உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு நாம பேசின இந்த கூட்டு விளைவு கொள்கைகள், இது உங்க வாழ்க்கையில எந்த குறிப்பிட்ட பகுதியில, அது உங்க உடல் நலமா இருக்கலாம், பண விஷயமா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், எதுல மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த மாற்றத்துக்கான முதல் ரொம்ப ரொம்ப சின்ன அடிய நீங்க இன்னைக்கே எப்படி எடுத்து வைக்க போறீங்க? இத பத்தி யோசிங்க.
அருமையான கேள்வி. இதோட இந்த கலந்துரையாடலை நிறைவு செய்யலாம். இவ்வளோ நேரம் எங்களோட இணைந்திருந்தவங்களுக்கு எங்கள் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.